வணக்கங்க, என் பேர் முருகனுங்க. சமயசங்கிலி நாமக்கல் மாவட்டங்க. ஒரு பத்து வருஷமா அந்த கரும்பு பொங்கல் கரும்பு சாகுடு சாகுடு பண்ணிட்டு வரேன்.
நாமக்கல் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா செங்கரும்புக்கு ஃபேமஸ் ஆனது சமயசங்கிலி கிராமம் தாங்க. இங்கிருந்து வந்து பார்த்தீங்கன்னா கரும்பு வந்து சூரத், பெங்களூர், இந்தியா ஃபுல்லாக போகுதுங்க. பம்பை வரைக்கும் போயிருக்குதுங்க. நம்ம சமயசங்கிலி கிராமத்தில் விளையிற கரும்பு பார்த்தீங்கன்னா மற்ற ஊர் கரும்போட டேஸ்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குங்க. பத்தடிங்க அந்த கரும்புக்கு உண்டான அந்த உருட்டுங்கிறது அந்த thickness எல்லாமே பார்த்தீங்கன்னா சீராக இருக்குங்க.
உருட்டுங்கிறது கணுவு திக்னஸ் எல்லாமே சீரா எல்லாமே சோக கருகருப்பு எல்லாமே இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். எங்களால் எடுக்க முடியாத பேரல் போட்டு நம்ம சிரமப்பட்டு தான் எடுத்துக்கிட்டு இருக்கிறேங்க. அதாவது முதல்ல வந்துங்க ஏக்கராவுக்கு ஒரு ஐம்பது வண்டி ஐம்பத்தஞ்சு வண்டி வந்துகிட்டு இருந்ததுங்க. இப்போ ஏக்கராவுக்கு வந்து நாற்பது வண்டி வர்றதே பெருசுங்க.
சரிங்க.
ஒரு ஒரு வண்டிக்குங்கிறது நானூறு கரும்புங்க.
ஏதாவது
போன வருஷத்தோட இந்த வருஷம் செலவு ஒன்னே முக்கால் லட்ச ரூபாய்க்கு மேலே தான் ஆயிருக்குதுங்க. நம்மளுதுங்கிறது இல்லை, எல்லாத்துக்கும் கரும்பு வந்து பெரும்பாலும் எல்லாத்துக்குமே வளர்ந்து கிடக்குதுங்க கரும்பு.